Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் coconut laddu எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்க ஒரு 3-4 இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்க இனிப்பாக ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான லட்டு ஈஸியாக செஞ்சு கொடுங்க. பார்த்த உடனே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த லட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் தேங்காய் சீல் எடுத்திருக்கேன். தேங்காவோட அடிப்பகுதி இல்லாமல் வெள்ளை பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் தலை முங்குற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. நான் சின்ன மிக்சி ஜாருன்றதுனால ரெண்டு பகுதியாக மாற்றி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் ஒரே நேரத்தில் இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. இப்போ அரைச்சி எடுத்த பிறகு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மறுபடிக்கும் மீதி இருக்க தேங்காவை நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் அதே பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் சூடு பண்ணிக்கோங்க. பேன் நல்லா சூடான பிறகு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு கைவிடாமல் வறுத்துக்கோங்க. அதாவது தேங்காவோட ஈரப்பதம் நல்லா போகணும். அதே நேரத்தில் தேங்காவோட நிறம் கொஞ்சம் கூட மாறக்கூடாது. அப்போ தான் லட்டு பார்க்குறதுக்கு நல்லா வெள்ளை நிறத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு கைவிடாமல் வறுத்துக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப முத்தி போன தேங்காவாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நடுத்தரமாக இருக்க மாதிரி தேங்காவை பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு 12 நிமிஷத்துக்கு நான் நல்லா வறுத்துருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும் தேங்காவோட ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி இருக்குது. இது இன்னும் கூட ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வறுக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் கடையில் டெசிகேட்டட் கோகனட் பவுடர் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இதை நல்லா நான் வறுத்து எடுத்துட்டேன். ஒரு 15 நிமிஷத்துக்கு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு பால் சேர்த்துக்கோங்க. நல்லா திக்கான பால் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு லட்டு சுவையாக இருக்கும். இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்ட பிறகு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க இனிப்புக்காக. நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கூட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா ஒரு நார்மல் இனிப்பு இருக்கும். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை லேசாக நல்லா கரைஞ்ச பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது லட்டு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் கரையிற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
இப்போ இது லேசாக ஆறின பிறகு நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி லேசாக ஆற வச்சுக்கோங்க. இது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு நல்லா குறைஞ்ச பிறகு எப்பவும் போல் லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை லேசாக அழுத்தி விட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்க வெறும் தேங்காய் பால்லாம் வச்சு நம்ம coconut laddu ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பார்க்க அழகாக தெரியறதுக்காக கொஞ்சம் நான் இன்றைக்கி பாதாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.